ஒரு குழந்தைக்கு அம்மாவா, ஒரு டீச்சரா, ஆயிரக்கணக்கான குழந்தைங்களை உருவாக்குற ஒரு டீச்சரா, நம்ம வீட்டில் வந்து விளையாடட்டும்னு விளையாட விடுற பக்கத்து வீட்டு பொண்ணா, சொந்தக்காரங்களா, இப்படி பல வித பாயிண்ட்ல இருந்து நான் இதை பேச ஆசைப்படுறேன். குழந்தைங்களை பெத்தெடுக்கிறதோட வலி தெரியுமா? ஒரு ஆணுக்கு அந்த வலியை உணர முடிஞ்சா கூட அந்த ஆணுக்கு அதுக்கு பிறகு உடலுறவுல ஈடுபட அவனுக்கு பயமா இருக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய பெத்தெடுத்தா எவ்வளவு ஈஸியா அந்த குழந்தைங்க மேல கை வைக்கிறாங்க, அந்த குழந்தைங்களை சீரழிச்சு கொல்றாங்க. இப்போ எல்லாம் பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண் குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே சாதாரணமாக பாலியல் வன்கொடுமை நடக்குது. புதுச்சேரியில் ஒரு பாப்பா, தர்மபுரியில் ஒரு 10 வயசு பையன், இது எல்லாமே வெளியில் வந்த விஷயங்கள். இன்னும் வெளியில் வராமல் எவ்வளவு குழந்தைங்கன்னு தெரியுமா? எத்தனை தாய்மார்கள் கதறாங்கன்னு தெரியுமா? அதோட வலி தெரியுமா? சோகத்திலேயே ரொம்ப பெரிய சோகம் புத்திர சோகம். அந்த குழந்தைங்களை தூக்கி கொடுக்குறப்ப பெத்தவங்களுக்கு வர்ற ரணம் இருக்கு பாருங்க, அதை எழுதவோ சொல்லவோ உணரவோ எந்த கடவுளாலையும் முடியாது. தயவு செஞ்சு ஒரு ஆண் குழந்தைகிட்ட சொல்லி வளருங்க. வலிக்கும், வலி ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம், மற்றவங்களுக்கும் வலிக்கும். உனக்கு எப்படி வலிக்குதோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் வலிக்கும். இந்த வலி நம்மளால் வாங்கிக்க கூட முடியாத ஒன்று. அப்படிப்பட்ட வலியை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சின்னதுலேருந்து உங்கள் பிள்ளைங்க கிட்ட சொல்லி சொல்லி வளருங்க. மாற்றம் நம்ம கிட்ட இருந்து தாங்க வரணும். நம்ம கிட்ட இருந்தும் நம்ம பிள்ளைங்க கிட்ட இருந்தும் தொடங்கட்டும். கடவுள் வருவார், கண்டிப்பார், காப்பாற்றுவார், கவர்மெண்ட் வந்து நிற்கும், கண்டிக்கும், தண்டிக்கும். இதெல்லாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏராளமான குழந்தைங்கள நாம் தூக்கி கொடுத்துட்டோம். இனி இந்த நிலைமை மாறணும், நாம் மாற்றணும்.